சரி, நீங்கள் என்ன முத முதல்ல பொண்ணு பார்க்க வந்தீங்கல்ல, 1962வா?
ஆமாம், 62 ஜூன்.
ஆ, பரவாயில்லையே, ஞாபகம் இருக்கே. 62 ஜூன்ல வந்தீங்க. நான் என்ன கலர் புடவை கட்டியிருந்தேன்?
அதுதான் எனக்கு ஞாபகம் இருக்குல்ல.
நீங்க பிளாக் பேண்ட் ஒயிட் ஷர்ட்.
ஏன்னா நான் இப்போ புடவையை பார்க்கல, ஒன்றை தானே பார்த்தேன்.
ஐயோ, இப்படியெல்லாம் படுத்தக்கூடாது. நீங்க பிளாக் பேண்ட் ஒயிட் ஷர்ட்.
ஆமாம், அது கரெக்டு.
ஆ,
ஆனால் நீ வந்து புடவை கட்டியிருந்த சரி, ஆனால் நான் பார்த்தது முகத்தை தானே பார்த்துட்டு இருந்தேன்.
ஓ சரி, பரவாயில்ல. அவளுக்கு எங்க புடவை கிடவை வாங்கி தரணுமோங்கிறதுக்காக புடவைக்கு இம்பார்ட்டன்ஸே தரலையாக்கும்.
அது இல்லை இப்போ.
நான் மதுரையில் பள்ளிக்கூடம் போகும்போது நான் ரெட்டை பின்னல் பின்னிண்டு இப்படி மடிச்சு கட்டிண்டு சரோஜ தேவி மாதிரி, எனக்கு புஸ்தகமும் டிஃபன் பாக்ஸும் எங்கள் செகப்பி தூக்கின்னு வருவா பள்ளிக்கூடத்தில்.
ம்
அப்புறமா ஒரு நாளைக்கு நான், ஏய் உன் புஸ்தகம் கூட வேலைக்காரி தான் தூக்கிட்டு வரணுமா அப்படின்னு இதுகள்லாம் சொன்னதுக்கப்புறம் நான் என்னமோ அதை ரொம்ப அப்படி ரொம்ப இயற்கையாக எடுத்துட்டு போனேன். அப்புறமா புஸ்தகம் எடுத்துன்னு போனேங்கிறது வேற விஷயம். பட் முதல்லலாம் அம்மா சேப்பி பாப்பாவோட நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வா அப்படிம்பாங்க. அவ என் புஸ்தகம் புஸ்தகம் எல்லாத்தையும் எடுத்துன்னு வருவா. அதெல்லாம் செல்லம்மா வளர்ந்துட்டு உங்ககிட்ட வந்து கொடைய தூக்கு அதை தூக்குனா அதெல்லாம் முடியாது.
கொடையை தூக்க எல்லாம் எதுக்குன்னா அப்புறம் குழந்தைய தூக்கிக்கணுமே, அதுக்கு பழகிக்கணுமே. அப்புறம் குழந்தைய நான் ஏன் தூக்க, அதுவும் பண்ணேன், நான் தான் பாதி தரையும் தூக்கி.
இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்கெல்லாம் நினைக்க போறாங்க, இவளை கட்டின்னு இந்த மனுஷன் 60 வருஷம் எப்படியா தள்ளி இருக்கிறாருன்னுட்டு. அதுக்காகவே உங்களுக்கு ஒரு விருது கிருது கொடுத்துக்க போறாங்க அப்படின்னு இல்லை சங்கர்ஜி. எனக்கு என்ன தோன்றதுன்னா, ஆனால் முதல்லலாம் நான் உங்களை சங்கர்ஜின்னு கூப்பிட்டது இல்லை. வரும்போதே நான் தான் பையன்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணு கேட்குறா, உங்களுக்கு அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்களா? இருக்கிறாங்க. அவங்க நம்மளோட தான் இருப்பாங்களா? நான் ஒரே பையன், எனக்கு அது இந்த சம்பந்தம் சரிப்பட்டு வராது அப்படின்னு உடனே சொல்லிடுறா. நான் 5 பொண்கள் இருந்த வீடாக இருந்தாலும் எனக்கு சிஸ்டர்ஸ் இல்லை. அதனால நான் மனசில் அது கூட நான் நினைக்கல, எங்கள் அப்பா இந்த இடம் வேண்டான்னா வேண்டான்னு இருந்திருக்கும். பட் அவங்க பெரியவங்க டிசைட் பண்ணதுனால இப்போ அப்படி இல்லை. இப்போ மாமியார் வரக்கூடாது, நோ லக்கேஜ் ப்ளீஸ். அது என்னது அது? மாமியார் மாமனார் அப்பா அம்மா இருந்தாக்கா லக்கேஜா? இந்த லக்கேஜ் இல்லாட்டா இந்த நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற பையன் எங்கேருந்து பிறந்திருப்பான்? எனக்கு அதெல்லாம் புரியல. நோ லக்கேஜா. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கும் நிறையா அடி தடி சண்டையெல்லாம் வந்திருக்கு. நான் இங்கேருந்து டப்பா டப்பாவாக வலை எடுத்துன்னு வந்த போது அது கொஞ்சம் உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வேடிக்கையாக இருந்தது. நான் சின்ன வயசுலேருந்து கண்ணாடி வலை பைத்தியம்.
மற்ற பட்டு புடவையெல்லாம் விட எனக்கு நான் அதிகமாக நேசித்தது என்னுடைய கண்ணாடி வளையல். பொட்டி நிறையா எடுத்துன்னு வந்து கல்கட்டாவில் அப்படி அடுக்கி வச்சு அதை அங்கேயும் போட்டுட்டேன். பட் இப்பெல்லாம் அந்த மாதிரினா, oh she's an idiot, she brings all her bangles. அவன் என்னமோ அவன் இங்கிலீஷில் எடுத்துட்டு why the hell are you talking about mean இவ கத்த அங்கே ஆரம்பிக்கும். ஒரு கண்ணாடி வளையல் ஆரம்பித்து கண்ணாடியை போல் அடித்து நொடிச்சு நொறுங்கி okay see you bye, that's all. சியூவே கிடையாது, பை. இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட ஒரு சண்டை, டைவர்ஸ்னு ஆறுது. நம்ம காலத்தில் டைவர்ஸ் கிடையாதா? உண்டா?
இருக்கு.
இருந்தது. ஆனால் நம்ம எப்படி இழுத்து பிடிச்சோம்? எங்கே ஏதோ ஒன்று நம்ம ரெண்டு பேரையும் பிடிச்சி வச்சுக்கணும்.
கோயில் நீ இழுக்கிற போது நான் உன் பக்கம் வந்துடுவேன்.
குழந்தைகளுக்காகவா? நிஜமா சொல்றேன், இது வரைக்கும் நீங்க இந்த மாதிரிலாம் பேசினதே கிடையாது. ஆனா எனக்கே எப்படி தெரியுமா தோன்றது, இது நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனா அப்படின்னு தோன்றது. ஏன்னா நீங்க இப்படியெல்லாம் நான் இழுக்கிற போது என் பக்கம் வந்துருங்க, அப்புறம் நீங்க எப்பான்னு என்ன இழுத்தீங்களா? நான் அந்த பக்கம் வந்திருப்பேனா?
நான் இழுக்க சான்ஸே கிடையாது.
ஆக மொத்தம் இது ஒருதலை காதல் மாதிரி ஒருதலை பட்சமாக நீங்கள் என்னிடம் ரொம்ப கருணை கூர்ந்து இந்த கல்யாணம் என்ற ஒரு இந்த மாட்டு வண்டியை நீங்க 60 வருஷமா ஓட்டின்னு போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தமா? Any regrets? அவங்க அவங்களுக்காக இல்லை, நீங்க என்கிட்ட சொல்லுங்க.
சரி, இதெல்லாம் என்னன்னா, ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறான், டைவர்ஸ் ஆகிடுறான், திருப்பி கல்யாணம் பண்ணிக்கிறான். எதுக்கு? Hope over experience.
எனக்கு இப்போ 80, உங்களுக்கு 88. ஓட்டிட்டோமா இல்லையா எத்தனை வருஷம்?
ஆமாம்.
ஆனால் இவ்வளோ வருஷம் ஓட்டுனதுக்கு நான் ஒன்றே ஒன்று மட்டும் இந்த அடுத்த தலைமுறைக்கு சொல்கிறேன். இப்போ என்ன நம்ம ஜெயந்த் கல்யாணமே பண்ணிக்கல, கேட்டதுக்கு I am happy. அதாவது கல்யாணம் பண்ணிண்டாதான் சந்தோஷமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டான் அவன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா எனக்கு தோணலை. Because எனக்கு மேலே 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 படிக்கணும், MBA பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும். அவனே சமைச்சுக்கிறான். ஏன்னா அவன் சொல்கிறான், நான் ரொம்ப சாமி கும்பிடுவேன், வரவளுக்கு சாமி பிடிக்கிறது இல்லை இப்பெல்லாம், ஏதான ஒரு காரணத்தை வச்சு இந்த இந்த முறிஞ்செல்லாம் போனால் எனக்கு பிடிக்காதுன்னு அவன் கல்யாணமே பண்ணிக்கல. அவனும் நோ ரிக்ரெட்ஸ்ங்கிறான். இப்போ நானும் என்ன சொல்கிறேன், குழந்தைகளை விட்டுடணும், அவங்க சாய்ஸ்க்கு என்னவோ அதை விட்டுடணும். ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைகள் என்ன பண்ணுறாங்கன்னா, பார்த்த உடனே ஒரு லவ்வு, உடனே ஒரு கல்யாணம், உடனே டைவோர்ஸ், சின்ன ஒரு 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 ஃபிளிம்சி ஒரு ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்துக்காக சண்டை போட்டுக்கிறாங்க. இது வந்து எப்படி உடனே கவுன்சிலிங்கிட்ட போனாக்கா அவன் he is not made for each அதர்னு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. இப்போ பரமேஸ்வரன் அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வேற, பார்வதியோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வேற.
ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா இல்லையா? கடவுளே இருந்து காட்டியிருக்கிறாங்கல்ல. அவளும் ஆடுவா, இவளும் ஆடுவா. ஸோ சிலதெல்லாம் நான் எடுத்துப்பேன். தெய்வ திருமணங்களில் டைவர்ஸ்ங்கிற வார்த்தையை நம்ம பார்த்ததில்லை. அதனால தான் வருஷா வருஷம் கோவிலில் கல்யாணங்கள் பண்ணுறோம். ஏன்னு கேட்டால் அப்பா அம்மா எப்படி கல்யாணம் பண்ணிட்டு இந்த குழந்தைகளாகிய நம்மளை காப்பாற்றுறாங்கங்கிறதுக்காகத்தான் ஒரு ஒரு தரமும் கோவிலில் கல்யாணம் நடக்கும், கோவிலில் கல்யாணத்தை போய் பார்க்குறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குற பொழுது இந்த வாழ்க்கை திருப்பி கிடைக்க போகிறதில்ல, நாம் இதே மாதிரி பிறக்க போகிறதில்ல. அந்த பிறந்த வாழ்க்கையில் எது கிடைச்சிருக்கோ, எந்த கணவன் கிடைச்சிருக்கிறாரோ, எந்த மனைவி கிடைச்சிருக்கிறாரோ, அதுதான் நமக்கு விதிச்சது. சந்தோஷமாக இருப்போம் அந்த இருக்கிற சுச்சுவேஷனில். இப்போ என்எஸ் கிருஷ்ணன் சொல்வார், 50 ரூபா சம்பளக்காரன் பொஞ்சாதி, தினம் 9 தடவை காப்பி குடிப்பதா நீதி, அவ 80 ரூபா புடவை கேட்டா குடும்பத்துக்கே விரோதி அப்படின்னு ஒரு பாட்டு பாடுவார். அப்பெல்லாம் நாங்கள் அந்த சினிமா பாட்டிலேருந்து நிறைய கருத்துக்களை எடுத்துப்போம். ஒரு 50 ரூபா சம்பளக்காரன்னாக்கா அதுக்குள்ளே அவளுக்கு குடுத்தனம் பண்ண தெரியணும் அப்படிங்கிற கருத்தை. நீங்கள் இது வரைக்கும் எத்தனையோ சேனலில் பேசியிருக்கீங்க, ஆனால் இங்கே ஒரு தனி பரிமாணம், அதுதான் என்னன்னு எனக்கு தெரியல. But anyway, thank you very much for being my best partner. அதை நீங்கள் சொல்ல மாட்டீங்களா எனக்கு?
Correct.
சொல்லிடுங்கோ, சொன்னா தானே.
You are my very good partner.
அதை கொஞ்சம் மூஞ்சி அழகாக வச்சுட்டு சொல்லணும்.
You are my very good partner.
<laughs>